ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம என்ன விளாக் பார்க்க போறோம்னா, டெய்லி வந்து ஒரே விளாகாக தான் இருக்குது. இன்னைக்கு வந்து என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா
ஏன்னா வந்து இந்த வந்து நமக்கு செலிப்ரேஷன் டே ஸ்டார்ட் பண்ண போகுது.
செலிப்ரேஷன் டே. ஆமாம், வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷனும் இருக்குது, எங்களோட கல்யாண நாள். மெயினாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே எங்களுக்கு அட்வான்ஸ், ஆமாம் அட்வான்ஸ் விஷ் பண்ணிடுங்க.
கல்யாண நாள் தான் ஃபர்ஸ்ட் இருக்கு.
ரொம்ப கேட்டவங்கன்னு இருக்கும். சரி, கண்டிப்பாக விஷ் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு வந்து டேட் வந்து தெரியும். நம்ம போன வீடியோவில் போட்டதில் வந்து அந்த கமெண்ட் வந்து தன்னாலே ஆஃப் ஆயிருது. நம்ம ஒன்றுமே பண்ண முடியல. ஆன் பண்ணாலும் ஆன் ஆகல. நம்ம லாஸ்ட்டாக சொன்னோம்ல, பாப்பாவோட பர்த்டே வந்து தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
ஆமா.
ஆனால் அது ஆன் ஆகல. அம்மு இங்க பாரு, அம்முட்டி இங்க பாரு, ஹாய் சொல்லு.
Vasu, Vasumathi
அம்முட்டி happy birthday.
madam, hello madam,
கைதா ஏ madam happy birthday, advance happy birthday.
happy birthday, happy birthday, thank you சொல்லணும்.
அப்பாக்கு
Thank you சொல்லணும்.
அம்முட்டி போன வருஷம் கப்பல்ல போனோம்லாம்மா, இந்த வருஷம் எங்க போனோமா அம்முட்டி? இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம் நம்ம ட்ரெஸ் கலெக்ஷனுக்காக. இப்போ நம்ம படப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா புர்வியா,
பூர்வி டெக்ஸ்டைல்ஸ் மேலே இருக்கு டெக்ஸ்டைல்ஸ்.
புர்வி ஜுவல்லர்ஸ் ஜுவல்லர்ஸ் அப்படியா? சரி, ரெண்டுமே இருக்கா உள்ள வந்து. அம்முட்டி வாங்கிருமா? உனக்கு என்ன ட்ரெஸ் வேணும்? பாவாடை சட்டை அனிசா, என்ன எந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கணும்?
நம்ம உள்ள போய் பார்ப்போம். இப்போ வசுமதி சண்மதி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே ட்ரெஸ் இருக்க போகிறோம்.
ஆமாம், அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி எடுக்கணும்.
நம்மளும் ஒரே மாதிரி எடுத்துட வேண்டியது இவ பர்த்டேக்கு.
நம்மளும் ஒரே மாதிரி தான் எடுக்கணும். கல்யாண நாளுக்கு எடுக்கணும் ஒரே மாதிரி. ஓ, பர்த்டேக்கு தனியாக எடுக்கணுமா?
இல்லை, ஒரே மாதிரி நாலு பேரும் ஒன்றா விட்டுலாம்.
ம் சரி, ஒரே ட்ரெஸ்ஸை நாளே எடுத்துருவோம்.
ம்
ஆமாம் சரி, ஓகே. கல்யாண நாளுக்கு அப்புறம் நம்ம வேறு ட்ரெஸ்ஸை போட்டு பர்த்டேக்கு எல்லாம் ஒன்றா போட்டுருவோமா அப்போ?
ம் டன்.
ஓகே டன்னா. சரி, ஓகே. இப்போ பர்த்டே ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நூரி அம்மா வந்து ஒரு அழகான ட்ரெஸ் ரெண்டு பேருக்குமே எடுத்து கொடுத்துருந்தாங்க.
ஆமாம்
அது வந்து நம்ம அங்கே பிள்ளைங்களோட கொண்டாடி முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதான் எங்கே கொண்டாட போகிறோம் தெரியலை.
ஆமாம்,
ஆமாம், அதை வந்து நம்ம பார்ப்போம், வீடியோவில் பார்ப்போம்.
வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே அம்மு, அம்மு டன்னு சொல்லு.
டன் சொல்லு.
இங்கே பாரு. சரி, ஓகே, கடைக்குள்ளே போயிட்டு வந்து பார்ப்போம். கடைக்குள்ளே கடைக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம லிஃப்ட்டில் போயிட்டு இருக்கோம். அம்முட்டி ஜாலியாக இருக்கா? ஜாலியாக இருக்கு. பயந்துட்டே சொல்லியா பாருங்க.
இது செகண்ட் ஃப்ளோர்.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பாப்பாவுக்கு வந்து செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு செலக்ட் பண்ண போகிறோம்.
ஆமாம், இப்போ வந்து நம்ம பாப்பா ஃப்ளோருக்கு வந்தாச்சு.
அம்முட்டி அம்முட்டி அங்கே பாரு, அம்மா ட்ரெஸ் அங்கே எடுத்துட்டு இருக்கா. உனக்கு நீயே பார்த்துட்டு இருக்கா? இங்கே பாரு, யாராவது எடுக்காத அடிப்பாங்க. அம்முட்டி அடிப்பாங்க. இங்கே பாரு, அதை மேலே எடுத்து வை, மேலே எடுத்து வை. நல்லா இருக்கா? சேட்டை என்ன வேணுமா? ஆ அம்மா பேர் நல்லா இருக்கான்னு சொல்லு. அப்பா வைக்க இல்லை இல்லை பிச்சு விடுவா. வைக்க அப்பா நல்லா இருக்குங்க. வைக்கிறது இல்லை சார், இது அந்த அளவுக்கு செட் ஆகல, ஜோக்கர் மாதிரியே இருக்கணும்.
இது வந்து பேண்ட்டு போட்டால் செட் ஆகும். சைஸ் கொஞ்சம் சின்னதாக வேணும். இது கொஞ்சம் லூஸாக இருக்குது.
சரி, நான் வேற ட்ரெஸ் போட்டு காமிங்க.
ஆ ஆ ஓகே, Double okay.
இல்லை இப்படி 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 அப்படியா?
ஆனால் வந்து லுங்கிக்கு எது பார்த்தாலும் நல்லா இருக்காது இது.
சரி, இது பேண்ட்டுக்கு இது ஓகே.
ஆமாம்.
நம்ம இந்த ஒரு ஷர்ட் எடுத்துருவோம். திருப்பி அது மட்டும் ஒரு அளவு கம்மியாக எடுத்து பார்ப்போமா?
ம்
சரி ஓகே. இல்லை இதே இதே போதும். இதே மாடலில் இதே இதில் கலரில் உனக்கு ஒன்று எடுத்துருவோமா?
இது அழகாக இருக்குது. ஆ டிஷர்ட் ஒன்று எடுப்போமா?
சரி ஓகே டன். சரி பார்ப்போம். ஆமாம், கலர் நல்லா தான் இருக்குது. ஓகே தானே? ஆனால் அதுக்கு அந்த கலருக்கு தான் மேட்சிங் இல்லை போல. பார்ப்போம், தேடி பார்ப்போம் வேறு ஏதாவது. இது நல்லா தான் இருக்குது. சேட்டை அடிச்சு விடுவாங்க இங்க வா. ஆ ஐயோ ஏன்ட்ட கேட்க, நான் அண்ணன்ட்ட கேளுங்க. ஆ ஏன்னா அதே கலரில் இன்னொன்று இருக்கான்னு பாருங்க. உங்க பர்ச்சேசிங் முடிஞ்சா முடியலையா? எங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது? அம்மாட்டி உனக்கு தானே பர்த்டே. ஆ அப்புறம் உனக்கு தானே எடுக்கும். டிஸ்டர்ப் பண்ணாம இரு. அப்பாட்ட வரையும் அம்மா எடுக்கட்டு வா. அப்பாட்ட வா, அடிச்சு விடுவாங்க உன்னை. சேட்டை நல்லா இருக்கான்னு கேளு. அம்மாட்ட கேளு. அம்மாட்ட என்ன இருக்கு அம்மா? நல்லா இருக்கு. என்ன இருக்கு அம்மா? நல்லா இருக்கான்னு
இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மையை பாரு.
எங்க பாருல. ஐயோ கண்ணு தெரியல போல. கண்ணு தெரியுதா பிள்ளைக்கு? ஆ ஆ சரி, சூப்பராக இருக்கு. பா. இப்போ வந்து நம்ம வந்து டே டூக்கு வந்திருக்கோம். நியூ லுக், என்னோட நியூ லுக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நேற்று நம்ம பர்ச்சேஸ் பண்ண ட்ரெஸ்ஸை வந்து சூப்பராக போட்டுட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் கல்யாண நாளை வந்து வந்து கொண்டாடுறதுக்காக ஏதாவது ஒரு கோயிலுக்கு கூட்டு போகலான்ட்டு கிளம்பியிருக்கோம். இப்போ நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இப்போ பாயாசம் நம்ம வீட்டில் இன்றைக்கி இன்றைக்கி போகிற வழியில் இந்த பாயாசத்தை வந்து நம்ம கல்யாண நாள் இதுவாக நம்ம ஆல்ரெடி வந்து அந்த ஒரு குழந்தைக்கு நம்ம சுப ஞாபகமாக கொடுத்துருந்தோம்ல, அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு அப்படி போகிற வழியில் நெக்ஸ்ட் எங்கே அதான் கோயிலுக்கு, எந்த கோயிலுக்கு போக போகிறோம்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ம் இன்னும் பிளானே பண்ணல.
ஆமாம், பிளானே பண்ணல, வண்டி எடுத்துகிட்டு அப்படி வெளியே கிளம்பியாச்சு, அவ்வளோதான். சரி ஓகே, ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ட்ரெஸ் தான் வந்து நம்ம சூஸ் பண்ணி எடுத்திருக்கிறது. ஓகே, கோயிலில் போய் பார்ப்போம். வந்து ஒரு வழியாக நெட்டில் பார்த்துட்டு நம்ம மறைமலை நகரில் ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முருகையான்ற மாதிரி சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருக்குது கோயில். அப்படி பேக்கில் பாருங்க கோயிலை.
சின்ன சின்ன வசதி இருந்தால் ஜாலியாக வந்துருக்கணும்.
முருகையா ஆமாம், சிங்கார வேலையை இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இனி வந்து வசுக்குட்டி ஒரு நாள் கண்டிப்பாக கூப்பிட்டு வரணும். பார்த்தியா?
உளுந்து உருண்டாத.
இது வந்து இந்த மலேசியாவில் ஒரு அது வந்து முருகன் தானே?
ஆமா,
ஆமாம், அந்த மாதிரி அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான சிலை.
நமக்கு இது பிரம்மாண்டமான சிலை, அதை விட பெருசு நினை இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இதை விட அது பெருசு. ஆமாம்
நம்ம இப்போதானே ஃபர்ஸ்ட் டைம் இப்படி பார்க்குறோம்.
ஆமாம், இருந்தாலும் சூப்பராக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. வியூவில் பார்த்தீங்கன்னா அப்படியே முருகன் வந்து அப்படியே இங்கே பாருங்க சார், சூரியனை பார்த்துட்டே இருந்த மாதிரி இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்.
வேறு லெவலில் இருக்குது.
ஆ
செம்ம வியூ. கோவில் வந்து இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நல்லா கோயில் வந்து ஓப்பன் ஆனோடனே நம்ம வசுக்குட்டி கூட்டு வரணும் அனுஷா. அங்கே நம்ம அப்படியே சுற்றி பார்த்துட்டு வருவோமா?
ம்
என்ட்ரன்ஸு இங்கே தான் இருந்திருக்கு. என்ன பேர் சார் தெரியுதா இல்லையா? என்ன பேர் அங்கே இருந்தால் என்ட்ரன்ஸு.
படிக்கட்டா?
ஆமாம், படிக்கட்டு மாதிரி இருக்கா எப்படி இருக்குன்னு தெரியல. பேக்ரவுண்டில் இங்கே பின்னாடியும் கோயில் இருக்கு மேலே, அதையும் பார்த்துட்டு வந்துருவோமா?
ம் ம்
இதில் படிக்கட்டா இல்லை அப்படி நடந்து வர மாதிரி வச்சுருக்காங்களோ? ஆமாம், சும்மா அப்படி நடந்து வர மாதிரி இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்குது வியூ பார்த்தியா?
ஆ ஆ
ஆ, நீ உருண்டுறாத, பிறக்க முடியாது.
இல்லை, அப்படியே உருண்டை தரலாங்களா?
இங்க வா.
நான் உருண்டை அப்படியே கீழே போகிறேன், நீ கார் எடுத்துட்டு வா.
அப்படியா?
ஆமாம்,
அது ஏதோ ஒரு பாட்டு வரும், உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போறீங்க, நான் உருண்டு உருண்டு ரோட்டுக்கு போகிறேங்க என்ன மாதிரி இருக்கு. இது என்ன சாமி?
இது ஏதோ ஆச்சாரியார் இருக்கு
ஆமாம், அவங்க கட்டியிருப்பாங்களா? ஓ, இவரே அந்த பட்டம்மாள் தங்கவேல் நிர்வாக குழு.
தெரியல.
இது என்ன சாமின்னு தெரியல. நான் பிறக்கிறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் பிறந்திருக்காரு. இல்லையோ, இறந்த நாளும் அது.
இவர் வந்து இங்க இருந்து தியானம் பண்ணிருப்பாரா இருக்குமோ?
ஆமாம், இதில் உட்காந்துருப்பாரு. ஓ, இதான் துர்க்கைம்மனோ? துர்க்கைம்மன் கோயில் நம்ம குரோம்பேட்டில் இருக்கும்போது.
ஆமா, கோயில் இருக்குல்ல.
ஆமாம், துர்க்கை அம்மனை துதித்தால் போதும் அப்படி ஒரு பாட்டு உண்டுல.
இதுல வந்து என்ன இருக்கு இப்போ வந்து கல்யாண நாளைக்கு நமக்கு கரெக்டான ப்ராப்பர்ட்டிஸ் கிடைச்சிருக்கு.
இந்த கல்யாண நாளுக்கு வந்து துர்க்கைம்மன் வந்து அந்த மா ஆமாம், கல்யாண நாளுக்கு வந்து இல்லை, இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கும்போது எனக்கு வந்து சாமி வந்து நமக்கே அந்த மாலை தந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
மாலை திறந்த மாதிரி இருக்கு, கழுத்துல தாலி இருக்கு.
மூக்கில் மூக்கில் போட்டணும். கல்யாண முருகன் கோயில் இப்படி தான் அந்த இதில் போட்டுருந்துச்சு நம்ம நெட்டில் பார்க்கும்போது.
ஆ ஆ
இது வந்து நவகிரகம். ம் ஆமாம்,
நவக்கிரக சொன்னது, நவக்கிரகத்தை சுத்தணும் நமக்கு. இனிமே
சுத்தணுமா? இனி சுற்றலாம் அப்படி தானே? ஃபஸ்ட்டு எதுக்கும் சுத்த விடாத, பாப்பா வயத்தில் இருக்கும்.
பிரெக்னெண்டா இருக்கு. இங்க நிறைய சாமி இருக்கு.
அழகாக இருக்குது பார்த்தியா?
இது வந்து அனுமான். எனக்கு அனுமானும் பிடிக்கும்.
இது என்ன சார்?
இது அந்த ஓமகுண்டம் வளர்க்குறது லூசு அனுமான்.
ஓகமா பண்ணுறாங்க.
எனக்கு அனுமானும் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? பிள்ளையாருக்கு அப்புறம் உண்மையா ரெண்டும் பிடிக்கும்.
அப்படியா? சொல்லவே இல்லை. உனக்கு பிள்ளையார் தான் பிடிக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். அனுமார் வேறு ஆஞ்சநேயர் வேறையோ?
ஒன்று தான்.
ஒன்று தானே? ஏன்னா உங்கள் அண்ணன் வந்து ஆல்ரெடி அடிக்கடி சொல்கிற டைலாக் என்னென்னா, நான் வந்து ஆஞ்சநேயர் பக்தனும். அதனால தான் ஒரு வேளை இன்னும் கல்யாணம் டிலே ஆகிட்டே இருக்கும்.
சந்தோஷ மாதாவா?
ஊட்டி.
நந்தி, இதுதான் மெயின். ஊட்டி பேக்ரவுண்டில் சூப்பராக இருக்கு பார்த்தியா?
இது நந்தி கிடையாது, சிங்கம்.
சந்தோஷி மாதா சன்னதியா. கொஞ்சம் பாரு, அந்த சைடு மரம்லாம் பார்த்தியா?
ஆமா, இது நம்ம டூர் போயிட்டுல மேல இருந்து பார்த்தா எல்லா மலையில இருந்து பார்த்தாலும் அப்படிதான் இருக்கும்.
ம் இல்லை, அது வந்து ஒரு ஓவர் ஹைட்டு, ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியும். இது வந்து ஹைட் கம்மியாக இருக்கும்போதே அழகாக இருக்கு பாரு.
ம். இது வந்து பெண் கோவிந்த, இது வந்து பெருமாள்.
பெருமாள்.
இது வந்து முருகரோட மாமா பெருமாள்.
அப்படியா? எல்லாம் சொந்தக்கார பயில தானே. இங்கே பாரு, இதுலேயும் ஒரு பாதை இருக்குது,
தென் திருப்பதின்னு இருக்கு.
இங்கேயும் ஒரு பாதை இருக்குது.
இதுலயே உருண்டு போயிடும்.
சரி ஓகே, கல்யாண நாள் கோயில் கூட்டு வந்து பிடிச்சிருக்கா?
ம், அதுவும் சூப்பரான கோயில்.
அழகான கோயில் பற்றியா?
ம், இந்த மாதிரி நம்ம தேடி கண்டுபிடிக்கணும்.
கரெக்டாக நம்ம பார்க்கும்போது வெளியில், நம்ம வெளியில் நிற்கும் போது உனக்கு என்ன தோணுச்சு? ரொம்ப ஒரு சிம்பிளாக தெரிஞ்சா?
ஆமா, உள்ள வேலை தான் முடிஞ்ச பிறகு இன்னும் கிராண்டா தெரியுது நினைக்கிறேன்.
இது வந்து பகல் டைமில் ஒரு நாள் வந்து, இதுவும் பகல் டைம் தான், இன்னொரு நாள் வந்து ஃப்ரீயாக உட்காந்துட்டு நம்ம காலையிலே வந்தோன்னா அப்படி ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
அதுல என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரதா?
ஆ, அது சும்மா அடப்பு தான் நினைக்கிறேன்.
கிணறு ஏதாச்சும் இந்த முன்னாடி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
முன்னாடி இருந்திருக்கோம், சிலையை எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். தானே? என்ன மாதிரி இதில் இந்த வழியும் ஒரு வழி இருக்குது.
இதுல ஸ்டெப்ஸ் இருக்கு.
ஆமாம், இதுவும் ஒரு வழி இருக்குது. சரி ஓகே, இனி போய் நம்ம முருகனை கும்பிடுவோமா கீழே போய்?
ம்,
அனுஷா, இது வந்து தட்சிணாமூர்த்தி.
ஆமா,
இது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும்ல?
இது வந்து பவர்ஃபுல்லான சாமி.
அப்படியா?
ஆமா
இங்கே பேர் கல்லுலாம் அடுக்கி வச்சிருக்காங்க.
மிஸ், நானும் கல்ல எடுக்கிறேன் மிஸ்.
அப்படியா? அடுக்கு.
கல்ல முதல்ல கல்ல பறிக்கிட்டு வரேன்.
இது வந்து எதுக்கு தெரியுமா?
தெரியும், வீடு கட்ட.
ஆமாம், நம்ம என்னைக்கு நம்ம கனவு நினைவாகும்?
நமக்கு ஆல்ரெடி கனவு நினைவாயிட்டு இப்போ அது வந்து வாங்கிட்டோம்ல.
அது இருந்தாலும் நம்மளோட சொந்த பொருள் இல்லைல்ல.
இப்போ வந்து நம்ம இனிமே நம்மளா கெட்ட போறோம்.
வந்து பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து ஃபுல் வியூ அழகாக சூப்பராக இருக்கு நிஷா.
ம்,
இந்த கோ இதான் வந்து மெயினாக கட்டிகிட்டு இருக்காங்க இப்போ.
இது வந்து ஒரு போட்டோ எடுத்துருப்போமா
ஆ, சின்ன சின்ன முருகையா வந்து என்ட்ரன்ஸில் இருக்கார். ஜம்முன்னு ஜம்முன்னு இருக்காருனாலும் ஏதாவது தப்பாக இருப்பதுன்னு. இப்போ நடுவில் வேற இந்த
மிஸ்? இதுலயும் படிக்கட்டு வைக்க போறா போல. உருண்டு போயிருவோமா?
ஒரு இல்லை நடுவில் ஏதோ ஒரு சாமியை வந்து யாரோ கொஞ்சம் அந்த மாதிரி ஏதோ சொல்லி கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு.
உருண்டா நேர.
இந்த கலா இது அகோரி கேள்விப்பட்டியா?
ஆமா, நம்ம என்ன அங்க போகல.
அதனால் சாமி எங்கே அது யார் இருக்கு? கல்யாண ராமர்.
ராமர்,
ராமரை பார்க்கணுமா?
ராமரை தான் மெயினா பார்க்கணும். அப்பதான் ராமர் மாதிரி புருஷன் இருக்கு அமையும். நமக்கு அமைஞ்சிட்டு ஆல்ரெடி.
கல்யாணம் இன்னும் முடியாத மாதிரி பேசிட்டு இருக்க.
இல்ல, நமக்கு முடிஞ்சிட்டுல புருஷன் ராமன் மாதிரி இருக்கணும்ல, கிருஷ்ணர் மாதிரி இருந்துடக்கூடாதுல்ல.
ஆ ஆ, அதனால நீ அதனால அவரை ஏன் கிருஷ்ணர் மாதிரி இருந்தா ஏற்றுக்க மாட்டியா?
நீ கிருஷ்ணர் ராமர் ரெண்டு மிக்ஸ்டு.
அப்படியா? கிருஷ்ணர் என்ன என்ன அப்படி என்ன பண்ணு
கிருஷ்ணர் மாதிரி நீ வந்து எல்லா கேர்ள்ஸையும் அட்ராக்ட் பண்ணுவ, ஆனா ராமர் மாதிரி ஒய்ஃப் தான் முக்கியம்னு இருப்பான்.
நெஞ்சு வலிக்கே.
அதான் ராமர் கிட்ட கூட்டி
ஒரு வழியாக நம்ம வெட்டிங் ஆனிவர்சரி வந்து ரொம்ப ஜாலியாகவே ரொம்பவே ஆமாம் ரொம்பவே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டோம் நாங்கள்.
மலை ஏறி இறங்கியாச்சு.
அதாவது எதிர்பார்க்காம அந்த கோயில் வந்து எங்களுக்கு வந்து மறு திருப்பம் கொடுத்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு குட் வை வைபு.
ஆமா, வைப்.
ஆமாம், அழகாக இருந்துச்சு. நீங்களும் வாங்க, மறைமலை நகரில் இருக்கவங்க கமெண்டில் சொல்லுங்கள் இந்த கோயிலை பார்த்துருந்தா. அந்த லாஸ்ட்டாக பார்த்த இந்த முருகன் சிலை தான் வந்து கண்ணுக்குள்ளே நிற்குது எங்களுக்கு.
ஆமா, எங்க முருகர் இருக்காங்க?
ஆமாம், முருகர் அண்ணா இருக்கார், உனக்கு கண்ணு தெரியாது.
ஆ, சரி சரி,
சரி, ரைட், ஓகே.
ஓகே.
விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நேற்றே வந்து நம்ம நம்ம இன்னைக்கு காலையிலே போட்ட வீடியோக்கே வந்து எல்லாருமே விஷ் பண்ணிட்டே இருந்தாங்க.
ஆ.
ரொம்ப நன்றி. பை.